உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
அடுத்ததாக இந்த நிகழ்வை வாழ்த்த வருகை தந்திருக்கிற பெருமகனார்களில் ஒருவர் முன்னாள் அமைச்சர், தமிழக அரசின் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தர்மபுரி மேற்கு மாவட்ட கழகச் செயலாளர் பெருமதிப்புமிகு பழனியப்பன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க கரவொலியோடு இங்கே அழைக்கிறது இந்த அரங்கம்.
சென்னை கொங்குநாடு அறக்கட்டளை நடத்தும் சான்றோர்களுக்கு விருது வழங்கும் விழா மற்றும் மாணாக்கர்களுக்கு கல்வி உதவி வழங்கும் விழா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கூடிய உயர் திரு பாலசுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வரவேற்பு நல்கிய தலைவர், கொங்குநாடு அறக்கட்டளையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கே ஆர் அப்பா அவர்களுக்கும், அதே போல் இங்கே முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அம்மன் கிரானைட்ஸ் விவசாயி முத்து ராமசாமி அவர்களுக்கும், அதே போல் இங்கே வாழ்த்துரை வழங்கிய தலைவர் சக்தி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் மாணிக்கம் அவர்களுக்கும், அதே போல் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய முன்னாள் அமைச்சர் திரு கே பி அன்பழகன் அவர்களுக்கும், அதே போல பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் மதியழகன் அவர்களுக்கும், அதே போல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய செயலாளர், அறிக்கை வாசித்த செயலாளர் அன்பு தம்பி அரவிந்தன் அவர்களுக்கும், அதே போல இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கிற வி கா செல்வகுமார் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே உங்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய முன்னாள் ஐஜி அண்ணன் வி சி பெருமாள் அவர்களுக்கும், அதே போல் அவருடைய துணைவியார் இளங்கனி அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கூடிய சாந்தி ராமசாமி அவர்களுக்கும், அதே போல கீதா உதயகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய மரியாதைக்குரிய மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களுக்கும், அதே போல விருதுகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய அருட்செல்வர் விருதை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தொழில்துறை சார்ந்த ரா அஸ்வின் முத்து அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரூரிலே இந்த விழா நடத்துவது என்று சொன்னால் மிக பெருமைக்குரியது. அந்த வகையில் அரூர் என்று சொன்னாலே முத்து கவுண்டர் அவர்களுடைய பெயர் இல்லாமல் இருக்காது என்பதற்கு ஒரு உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல முத்து கவுண்டர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து சொல்லப்போனால் பாலக்கோடு கூட்டுறவு சர்க்கரை வந்ததற்கு காரணமாக இருந்தவர் அவர் என்பதை இந்த நேரத்திலே நிறைவு கூட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல டிஎன்டி கவுண்டர் அவர்களையும் மறந்துவிட முடியாது. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக இங்கே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே அருட்செல்வர் விருது கொடுப்பதற்கு இங்கே பேசியவர்களெல்லாம் பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். இது பின்தங்கிய மாவட்டம். இங்கே பேசிய தலைவர் அவர்கள் கூட தலைமை தாங்கி பேசுகிற போது இது முன்னேறிய மாவட்டமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் என்று சொன்னால் ஆழியாறு பரம்புக்குழி அணை திட்டம் வந்ததே அவரால் தான் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அருட்செல்வர் என்ற பட்டத்தை வழங்கியவர், பொள்ளாச்சி மகாலிங்கத்திற்கு வழங்கியவர் நம்முடைய கிருபானந்த வாரியார் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அவர்தான் கிண்டியிலே இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் முதல் மாணவனாக சேர்ந்து பட்டம் பெற்றவர் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அவருக்கும் இங்கே அருள்செல்வர் விருதை பெறுகிற அண்ணன் ஜி கே மணி அவர்களுக்கும் கிட்டத்தட்ட நெருங்கிய தொடர்பு உண்டு என்றும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதோடு அந்த இடத்தை ஆழியாறிலே நான் ஒரு பயிற்சிக்காக சென்றிருந்தேன். அந்த இடத்தை நம்முடைய அருள்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள்தான் தானமாக அளித்து வைத்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ஆண்டுகள் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக அறக்கட்டளை தொடங்கியது நம்முடைய அருள்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள்தான் என்பதையும் இந்த நேரத்திலே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி பல சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு முறை தன்னுடைய இல்லத்தை, கோபாலபுரத்தின் இல்லத்தை அவருக்கு எழுதி வைப்பதற்காக சாட்சி கையெழுத்து போட்டவர் அருள்செல்வர் நம்முடைய பொள்ளாச்சி மகாலிங்கம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற நம்முடைய அருள்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்கிற போது அவர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அவருக்கு பொள்ளாச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு சாலைக்கு அவருடைய பெயரை வைத்தார் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே இந்த தொழில்துறையில் திரு ரா அஸ்வின் முத்து அவர்கள் இங்கே நம்முடைய பகுதிக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அண்ணன் ஜி கே மணி அவர்கள். அவர் மேட்டூர் தொகுதியிலே ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மூன்று முறை பெண்ணாகரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். அவர் ஒரு மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். சட்டமன்றத்திலே நான் பார்த்திருக்கிறேன், அவரை பேச்சை கூர்ந்து கவனிக்கிறேன். நாசுக்காக எளிமையான முறையிலே அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே யார் முதலமைச்சராக இருந்தாலும் அவரை கவனத்தை ஈர்க்கிறவைன்னு ஒரு நாசுக்காக கருத்துக்களை சொல்ல வேண்டிய கருத்துக்களை நல்ல முறையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு பண்பாளர். அந்த அளவிற்கு அவர் அருட்செல்வர் விருது பெறுகிற இந்த சமூக சேவைக்காக அருட்செல்வர் விருது பெறுகிற இந்த நேரத்தில் அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இலக்கியத்துறை, பொள்ளாச்சி மகாலிங்கம் என்று சொன்னால் இலக்கியத்தை பார்த்து வேறு பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு இலக்கியத்துறையிலே எழுத்தாளராக தேவி பாரதி சாகித்ய அகாதமி விருதை பெற்றவர். அவருக்கு இந்த விருதை கிடைப்பதில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல theeran சின்னமலை விருது என்னுடைய குரு என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மரியாதைக்குரிய தலைவர், வித்யா மந்திரி கல்வியினுடைய தலைவர் theeran சின்னமலை திரைகை திரை பெறுகிறார் என்று சொன்னால் அதை மிகலே நான் மனதார பாராட்டை கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய பகுதியிலே அனைவரும் செல்லக்கூடிய அளவில் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் theeran சின்னமலை அமைத்த பெருமை அவருக்கு உண்டு என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இந்த விருதை பெறுவதற்கு நாம் சாலைக்கு பொருத்தமானவர். அந்த வகையிலே அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல கொங்குவேல் விருது திரு அசோகன் அவர்கள் Kongu சமுதாய பணிக்காக சிறப்பான முறையிலே பணியாற்றுவதற்காக கிடைத்திருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். kongunadu மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்களுடைய அன்பையும் ஆசையும் பெற்றவர் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, காளிங்கராயன் என்று சொன்னால் பவானி ஆற்றினே குறுக்கிலே ஒரு அணைக்கட்டு கட்டியவர் காளிங்கராயன் என்பதை இந்த நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு காலத்திலே தங்கை தஞ்சாவூர் பகுதியில் இருந்தாராம். அவர் தங்கை வீட்டு சென்று பார்க்கிற போது இது போன்ற வறட்சியான ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கும் பவானி பவானி ஆற்ற அணைக்கட்டத்தை கட்டி அதன் மூலம் தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அந்த வகையிலே அந்த அணைக்கட்டை கட்டியதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவர். அவருக்கும் என்னுடைய காளிங்கராயன் விருது பெறுகிற மரியாதைக்குரிய தே உதயகுமார் அமுதம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அவருடைய அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒருவேளை எனக்கு குருவென்றே சொல்லலாம். நான் சமீபத்திலே இளைஞரணி சார்ந்த நடக்கும்போது இந்த இடத்தை வழங்கியவர் அவர்தான். அந்த வகையிலே அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பாலிய நண்பர், அந்த வகையில் எனக்கு சீனியராக இருக்கக்கூடியவர். அந்த வகையிலே அவருக்கு என்னுடைய பா ஆழ்ந்த நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இ ஆர் செல்வராஜ் அவர்கள், அதே போல தலைவர் இ ஆர் கே கல்வி நிறுவனம் நடத்தி கொண்டு வருகிறார். நம்முடைய பகுதியிலே ஒரு ஆசிரியராக இருந்து, ஒரு ஊராட்சியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து இன்றைக்கு அவரே சொந்தமாக ஒரு காளிங்கராயன் விருது பெறுகிற அளவிற்கு இன்றைக்கு இ ஆர் கே செல்வராஜ் அவர்கள் உழைப்பால் உயர்ந்திருக்கிறார் என்று இந்த நேரத்திலே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வழக்கறிஞர் ஜி வி பிரகாசம் அவர்கள், கோபிநாதம்பட்டி பகுதியை சார்ந்தவர், எனக்கு நெருங்கிய உறவினர். அந்த அளவிற்கு வழக்கறிஞராக பணியாற்றி சிறப்பான முறையிலே பணியாற்றி இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த காளிங்கராயன் விருது பெறுகிற உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்து டாக்டர் சுப்பராயன் விருது. டாக்டர் சுப்பராயன் அவர்கள் தமிழ்நாடுடைய முதலமைச்சராக இருந்தவர். அவர் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார், வழக்கறிஞராக பணியாற்றியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய சுப்பராயன் விருது பெறுகிற தனசேகர் அவர்கள் செந்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளியை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அவருடைய அப்பா செந்தில் கந்தசாமி அவர்களுக்கு என்னுடைய நீண்ட நண்பர். அவருடைய எந்த தேர்தல் வந்தாலும் எனக்கு உதவி புரியக்கூடியவர். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பிள்ளை நல்ல முறையிலே பணியாற்றி இன்றைக்கு சேலத்திலும் ஒரு ஒரு பள்ளி நடத்தி வருகிறார்கள், தருமபுரியிலும் பள்ளி நடத்தி வருகிறார்கள். அதே போல தருமபுரியிலே ரெண்டு பள்ளி நடத்தி வருகிறார்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களையும் தம்பி தனசேகர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அதே போல கே பி சுந்தராம்பாள் விருது பெறுகிற சுந்தராமலை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் ஒரு சிறந்த பின்னணி பாடகி, தேசிய விருதை பெற்றவர். அந்த அளவிற்கு அவருடைய சுந்தரம்மாள் விருதை பெறுகிற எம் எஸ் சாமுண்டீஸ்வரி, நாலந்தா தாளாளர், நாலந்தா கல்வி நிறுவனங்கள், அவருக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கொங்கிரசனுடைய மனைவிதான் சுந்தராம்பாள் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவிற்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பாரத் ரத்னா சி சுப்பிரமணியம், அவர் மத்தியிலே அமைச்சராக இருந்தவர், கல்வி அமைச்சராக இருந்தார். காமராஜர் ஆட்சி காலத்திலே முதலமைச்சராக இருந்தபோது கல்வி அமைச்சராக இருந்தவர். பல்வேறு பணிகளை சிறந்தவர்களுக்கு பாரத ரத்னா பட்டம் பெற்றவர். அவர் விருதை பெறுகிற மரியாதைக்குரிய கு பாண்டுரங்கன் அவர்களுக்கு என்னுடைய அவர் என்னுடைய உறவினர் கூட. அவர் வெண்வொளி ஒரு நலம் காண அறக்கட்டளை நடத்தி வருகிறார்கள். அந்த அளவிற்கு அவருடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சந்திரசேகரன் சமுதாய பணிக்காக பாரத் ரத்னா சி சுப்பிரமணியம் விருது பெறுகிற அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மணிமேகலை புஷ்பராஜ் அவர்கள்தான் இங்கு நம்முடைய வேளாள கவுண்டர் பகுதியிலே எந்த கூட்டம் ஏது என்று தெரியாது. ஆனால் அவர்தான் அச்சடித்து ஒரு புத்தகத்தை வழங்கி எங்களுக்கு இந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்று இது எப்படி கலெக்ட் செய்தார் என்று தெரியாது. அந்த அளவிற்கு தேர்வு செய்து அவரை புத்தகத்தை வெளியிட்டு இந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்று எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவரே அவர்தான் என்பதை மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறேன். அதே போல இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற இந்தியன் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று, நம்முடைய பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் அங்கே சென்னையிலே தான் கல்லூரிகள் இருக்கும், அதே போல கோவையிலே தான் கல்லூரிகள் இருக்கும். அதை தாண்டி பொள்ளாச்சியிலும் ஒரு கல்லூரி தொடங்க வேண்டும் என்று பாலிடெக்னிக் கல்லூரி தொடங்கியவர். அவருடைய அப்பா பேர் நாச்சிமுத்து கவுண்டரிலே பெயர் அவர் அவர்தான். ஆகவே எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்த பல கல்லூரிகள் வளர்ந்திருக்கிறார்கள். அங்கே அவர் ஒரு அண்ணன் முத்து ராமசாமி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதை போல நானும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எங்கள் பகுதியை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய வளர்ந்து வருகிற நாங்கள் உங்களுக்கு பின்னாடி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி இருக்கிறோம். ஆகவே அதை மனதிலே வைத்து நானும் அவரோடு சேர்ந்து அண்ணன் முத்துராமசாமி சேர்ந்து எங்கள் பகுதியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு சொந்தங்களுக்கு நீங்கள் இடத்தை கொஞ்சம் ஒதுக்கி தருமாறு அந்த நேரத்திலே நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள கடமைகிறேன். நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறேன். அந்த அளவு இருந்தாலும் கூட அந்த நேரத்திலே என்னிடம் வந்து அணுகிற போது அங்கே வேண்டியவர்களுக்கு கல்லூரியில் இடம் பெற்று தந்திருக்கிறோம். அந்த அளவிலே மீண்டும் பல அது பண்ணாரியினுடைய பாலசுப்ரமணியமாக இருந்தாலும் இங்கே மேடையில் ஏற்றிருக்கக்கூடிய பழைய தலைவர்களாக இருந்தாலும் அண்ணன் கணபதி போன்றவர்களாக எனக்கு நெருக்கமானவர்கள். காலத்தின் அருமை கருதி அனைவருடைய பெயரையும் என்னால் சொல்ல முடியவில்லை. இங்கே மேடையிலே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழா நல்ல முறையில் நடத்த வேண்டும். அதற்கு முக்கியமாக அண்ணன் முத்து ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முறை நான் நடராஜன் அவருடைய பிறந்தநாள் விழா வருகிற போது நாங்கள் கலந்து கொண்டோம். அப்பொழுது கேட்டேன், சிறப்பான முறையிலே நானே ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த விழா நடத்துவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்த அண்ணன் முத்து ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் kongu சொந்தங்களுக்கும் அதே போல அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே பேசுவதற்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் kongunadu அறக்கட்டளைக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.